ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி, தொகுப்பு ஆயுர்வேதம், இருநூத்தி இருபத்தி ஏழாவது தலைப்பு, உபவேதங்கள் எதற்கு? சாங்கோபாங்கமாகச் செய்வது என்று ஒரு வார்த்தை அடிபடுகிறது. ஒரு அம்சமும் விடாமல் பூராவாக எந்த ஒன்றை செய்வதையும் சாங்கோபாங்கம் என்கிறோம். ச அங்க உப அங்க என்பதே சாங்கோபாங்கம். எல்லா அங்கங்களுடனும் துணை உறுப்புகளுடனும் கூடியது என்று அர்த்தம். நம் மதத்துக்கு மூலமான வேத வித்யையை வைத்தே இந்த சாங்கோபாங்கம் என்பது எல்லா விஷயங்களுக்கும் பரவி இருக்கிறது. வேத மதம் ஒரு தேவதாமூர்த்தி என்று வைத்து கொண்டால் அதற்கு ரிக், யஜுஸ், சாமம், அதர்வம் என்னும் நாலு வேதங்களின் சம்ஹிதைகள், பிராமணங்கள், ஆரண்யகங்கள், இவற்றில் முடிவாய் வரும் உபனிஷத்துக்கள் ஆகியவைதான் முக்கியமான உடம்பு மாதிரியும் அதற்குள் எங்கும் பரவி இருக்கிற உயிர் மாதிரி இரத்தம் மாதிரியும் ஆக நாலு வேதங்களுமே முக்கியமான ரூபம். இந்த ரூபத்துக்கு ஆறு அங்கங்கள்: சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்பன. இந்த ஆறு அங்கங்களோடு கூடின நான்மறையை சாங்கமானது எனலாம். சாங்க உபாங்கத்தில் உப அங்கமாக துணை உறுப்பாக இன்னும் நாலு இருக்கின்றன. அவற்றுக்கு மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம் என்று பெயர். நாலு வேதம் ப்ளஸ் ஆறு அங்கம் ப்ளஸ் நாலு உபாங்கங்களை சேர்த்தது வேத மத தேவதையின் சாங்கோபாங்கமான பூர்ண வடிவமாக கொண்டிருக்கிறோம். இப்படி மொத்தம் வருகிற பதினாலையும் சதுர்தச வித்யா, பதினாலு வித்யை என்று சொல்வது வழக்கம். உப அங்கமாக இருப்பதோடு உபவேதமாகவே மேலும் நாளை கூட்டி பதினெட்டு வித்யைகள், அஷ்டாதச வித்யாஸ்தானங்கள் என்று சொல்வார்கள். இந்த நான்கு உபவேதங்கள் ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், அர்த்தசாஸ்திரம் என்பவையாகும். இந்த நாளும் சமய சம்பந்தமாக, ரிலீஜியஸாக, தத்துவ விசாரணையாக, ஃபிலாசபிக்கலாக தெரியாமல் நடைமுறை வாழ்க்கை, பிராக்டிக்கல் லைஃப் தப்புத்தண்டா இல்லாமல் தனி மனுஷ்ய ரீதியிலும் சமூக தேச லோக ரீதியிலும் நடப்பதற்கு உதவுவதாகவே உள்ளன.
அதனால்தான் பதினாலு தர்மஸ்தானங்களில் இவற்றை சேர்க்காமல், அதாவது ஆத்மார்த்தமாக நேரே ஈடுபடுத்தும் தர்ம நூல்களில் சேர்க்காமல் அறிவை தரும் பதினெட்டு வித்யாஸ்தானங்களில் மட்டுமே சேர்த்திருக்கிறார்கள். இவற்றுக்கு நீதிகளை சொல்லும் சட்ட நூல்களான தர்மசாஸ்திரங்களுக்குள்ள அத்தாரிட்டி, அதிகாரத்தன்மை கிடையாது. பலவிதமான விஷயங்களை மட்டும் தெரிவிப்பதால் வித்யாஸ்தானமாக மாத்திரம் மதிக்கப்படுகின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.